Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆலு பராத்தா. அதுக்கு என்ன தேவை? கோதுமை மாவு 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இப்போ கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ அதுக்கு அந்த பராத்தாக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி வச்சேன்னா அதையும் போட்டு எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தியை போட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தோசைக்கல்லை காய வச்சு எண்ணெய் தடவிருக்கேன். பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. பாருங்க, ஆலு பரோட்டா ரெடிங்க. பாருங்க, சாஃப்டான ஆலு பரோட்டா ரெடிங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தொட்டுக்க தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.